கிறிஸ்துவ மக்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தை ஆதரிக்கிறார்கள் ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறீங்க. ஆனா உங்களை ஆதரிக்கிறதுக்கு நீங்க என்ன பண்ண போறீங்க என்பதை நீங்க
எத்தனை தடவை உங்களுக்குன்னு கிறிஸ்தவர்களுக்குன்னு தனியா ஒண்ணு பண்ணணுமா என்ன?
கிறிஸ்தவர்களுக்காக நாம் தமிழர் கட்சி என்ன செய்துள்ளது என நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் Seeman உடன் நபர் ஒருவர் வாக்குவாதம் செய்துள்ளது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
கிறிஸ்துவ மக்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தை ஆதரிக்கிறார்கள் ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறீங்க. ஆனா உங்களை ஆதரிக்கிறதுக்கு நீங்க என்ன பண்ண போறீங்க என்பதை நீங்க
எத்தனை தடவை உங்களுக்குன்னு கிறிஸ்தவர்களுக்குன்னு தனியா ஒண்ணு பண்ணணுமா என்ன?
அதுக்குதான் இந்த கூட்டமே.
அப்படி கிடையாது.
இந்த கூட்டம் அதுக்கான கூட்டம், இந்த மேடை அதற்கான மேடை.
கிறிஸ்தவர்கள் இல்ல, நான் உங்ககிட்ட கேட்க, கிறிஸ்தவர்களுக்கு என்று என்ன தேவை இருக்கு சொல்லுங்க, அதை சொல்லுங்க, செஞ்சுருவோம்.
நிறைய தேவை இருக்கு.
ஒண்ணு சொல்லுங்க.
தேவாலயங்கள் இடிக்கப்படுது, அழிக்கப்படுது, பைபிள் எரிக்கப்படுது.
சரி, பைபிள் எரிக்கப்படுது, இடிக்கப்படுது, யாரோட ஆட்சியில்?
அந்த அதை
நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லுங்க.
அல்ல அவ-
நான் கேட்க நான் கேட்க நான்
உங்களுடைய குரல் என்ன? அவங்கள குற்றம் சாட்டுறீங்க நீங்க. அண்ணன் Seeman உடைய குரல் கிறிஸ்துவர்களுக்கு என்ன? அதுதான் கேட்கிறோம். நீங்க அவங்கள குறை சொல்றீங்க, இவங்களை குறை சொல்றீங்க.
அது
இல்ல ஒரு நிமிஷம்.
ஆ.
இந்த கூட்டம் நாங்க எதுக்காக ஏற்பாடு பண்ணோம்னாக்கா, நாம் தமிழர் கட்சியினுடைய நிலைப்பாடு மக்களுக்கு போய் சேரணும் என்பதற்காக.
இப்ப இப்ப நீங்க கேட்டீங்க, நான் பதில் சொல்லணும்னா உட்காருங்க சார்.
ஆ. ம்.
கிறிஸ்தவ மக்களுக்கு இடையூறு வரும்போது எந்த இடத்தில் அந்த களத்தில் நாம் தமிழர் கட்சி நிக்கல? எந்த இடத்தில் அந்த மக்களுக்காக குரல் கொடுக்கல? இருங்க, புனித வெள்ளிக்கு நீ விடுமுறை விடுங்கிறத என்னைய தவிர எவனுமே பேசினது இல்லை. எல்லாத்திற்கும் நாங்கள் மக்களோடு நிற்கிறோம். எங்களுக்கு அதுல இஸ்லாம், கிறிஸ்தவம், இந்துன்னு மதம் பிரிச்சு பார்க்கறது இல்லை. மொத்தமாவே நாடு மக்களின் நலன் பார்த்து தான் நாங்கள் இயங்குறோம். அதுல கிறிஸ்தவ மக்களுக்கு நீங்க எனக்கு வாக்கே செலுத்தாமல் அதிகாரமற்ற எளிய மகனாய் வச்சுக்கிட்டு நீ வந்தால் என்ன செய்வாய் என்று கேட்குறீங்க. ஆனா வந்து ஒண்ணுமே நீங்க சொல்ற பைபிளை எரிக்கிறான், கோயிலை இடிக்கிறான், அந்த இடிக்க அனுமதிச்சவன் பைபிளை எரிக்க அனுமதிச்சவனுக்கு திருப்பி திருப்பி அதிகாரத்தை கொடுத்துட்டு நீ வந்தால் என்ன செய்வீங்கிறீங்க. இது போன்ற எந்த செயலும் தடுக்கு வராமல் நான் தடுப்பேன். இந்த மக்களை வேற அரணா நின்று பாதுகாப்பேன்.
அப்படின்னு நீங்க வாக்கு கொடுக்குறீங்க, நாங்க நம்புறோம். ஆனா அதற்கான உத்தரவாதம் இப்ப களத்துல இருக்கிற நீங்க என்ன
எப்படி கொடுக்க முடியும்?
வாய்ப்பு கொடுங்க.
நீங்க வாய்ப்பு கொடுத்தாதானே செய்ய முடியும்.
வாய்ப்பு கொடுத்தா எல்லாரும் செய்வாங்க. வாய்ப்பு கொடுத்தா எல்லாரும் செய்வாங்க. வாய்ப்பே இல்லாததுனால களத்துல நீங்க கிறிஸ்தவ மக்களுக்காக இருக்கிற உத்தரவாதத்தை நீங்க அதை கேட்கல.
இல்ல இல்ல நீங்க
நாங்க நாம் தமிழருடைய பிரதிநிதியா தானே வந்திருக்கமே ஒழிய திமுகவுடைய பிரதிநிதியா வரல.
இல்லை, நான் சொல்றேன், இந்த கிறிஸ்தவ மக்களுக்கு ஏற்பட்ட எல்லா இடையூறுகளிலும் அந்த மக்களோடு போய் மக்களோடு அவர்களுக்கு பாதுகாப்பாக நான் நின்றுருக்கேன். மதுரையில் இதே மாதிரி வழிபாட்டு தலத்தை ஒரு மாடியில் வச்சு பைபிளையும் இதை எரிச்சப்போ அங்கே போய் நின்று போராடி இருக்கேன்.
ஆமா.
எல்லா தலங்கள்லையும் அந்த மக்களோடு மக்களாக நின்று போராடி இருக்கோம். அதுக்கு சான்று காணொலி ஆவணம்.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.